அனைவருக்கும் வணக்கம். சிலந்தியும் புயலும். ஒரு மத்தியான நேரத்தில் மேகம் வந்து அப்படியே வந்து ரொம்ப கருத்துக்கிட்டே வருது. அடிவானமெல்லாம் அப்படியே கருப்பு கலரில் மாறிக்கிட்டு அப்படியே நிறைய வருது. சூரிய ஒளி சுத்தமாக இல்லை. அது வந்து அப்படியே புயல் வரதுக்கான 10 பொருத்தமாக அப்படியே இருந்தது. அப்போ வந்து சிலந்தி ஒன்று தன்னோட கூட்டில் இருந்துக்கிட்டு, தன்னோட வலையில இருந்துக்கிட்டு, மழையை ரொம்ப விரும்புகிற ஆள், புயலை ரொம்ப விரும்புகிற ஆள் மாதிரியும் அதோட தீர்க்கதரிசி மாதிரியும் என்ன சொல்லுதுன்னா, நான் விரும்பினாலும் விரும்பலனாலும் பாம்பு போல் மின்னும் மின்னலே பளிச்சிடு அப்படின்னு சொல்லி அதை வந்து புயலை பற்றி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கு. புயலும் வந்துடுது. புயல் வந்தோடனே அந்த சிலந்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அது வந்து திக்கு தடுமாறி ரொம்ப தடுமாறி அலக்கழிச்சு போயிடுச்சு. மழையே நின்று சாயங்காலம் ஆயிடுச்சு. மழை நின்று எல்லா பறவைகளும் கூட்டம் விட்டு வெளியே வந்து அந்த சாயங்கால நேரத்தில் இந்த தென்றல் வரும் பார்த்தீங்களா, அதை வந்து பற்றி புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கு. அப்போ தான் வந்து அந்த சிலந்தி வீட்டில் இருந்தே வெளியே வருது, தன்னோட வலையிலேருந்து வெளியே வருது. அப்போ அந்த சிலந்தி வெளியே வந்துட்டு அந்த மரத்துக்கிட்ட இப்போ டைம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு அந்த மரம் சொல்லுது, ஓ நண்பனே, நீ வந்து இன்னும் கொஞ்சம் தைரியமாக இருந்திருந்தா நீ வந்து தீர்க்கதரிசின்னு ஒரு நல்ல பேர் வாங்கியிருப்ப அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுது. நம்ம எதுக்கு பயப்படுறோமோ அதை வந்து நம்ம பயப்படாத மாதிரி காட்டிக்க வேணாம். எதுக்கு பயப்படுறீங்களோ அதுக்கு பயந்த மாதிரியே காட்டிக்கோங்க. ஏன்னா அந்த விஷயம் வரும்போது நீங்கள் பயந்தீங்கன்னா உங்களுக்கு தான் அது நல்லா இருக்காது. நன்றி.